إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடந்த உயர்ந்த நல்லற தோழர்கள், சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதிலும், குறிப்பாக இந்த நேரத்தில் அல்லாஹுடைய கடமையான இறை வணக்கத்தை நிறைவு செய்து அல்லாஹுவை பற்றியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் இந்த மார்க்க சபையில் பங்கெடுத்து இந்த மார்க்க சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. இங்கு நிகழ்த்தப்படக்கூடிய இந்த சொற்பொழிவின் பயனை வல்ல இறைவன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தந்து அருள் புரிய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் இன்னும் ஓரிரு தினங்களில் அல்லாஹுடைய அருள் பொங்கும் ரமலான் மாதத்தினை நாமெல்லாம் அடைய இருக்கிறோம். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுவால் பன்னிரண்டு இஸ்லாமிய மாதங்கள் நமக்கு காட்டித் தரப்பட்டிருக்கிறது. அந்த பன்னிரண்டு மாதங்களையும் வெறுமனே ஆங்கில மாதத்தை அடைவது போல் முழுமைப்படுத்தி முழுமைப்படுத்தி அடுத்தடுத்து போய்விடாமல், இஸ்லாமிய மார்க்கமானது ஒவ்வொரு மாதத்தை அடையக்கூடிய நேரத்தில் ஒரு மிக முக்கியமான நபி வழியை நமக்கு காட்டித் தருகிறது. பொதுவாக ஆங்கில மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் முப்பது அல்லது முப்பத்தொன்னு முடிச்சுன்னா என்ன செய்வோம், அடுத்த மாதத்தை நம்ம அடைஞ்சிருவோம். ஆனா இஸ்லாமிய மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி அடைய முடியாது. அதற்குன்னு சில நபி வழியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய தூதர் மூலியமாக வழிகாட்டி இருக்கிறான். அப்படி அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்லும் போது மாதங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது இரவுகள். அதாவது ஒரு மாசம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இருபத்தி ஒன்பது இரவுகளை வந்து நம்ம முழுமைப்படுத்தினாதான் என்ன செய்ய முடியும், அந்த மாதம் முழுவடையும். அப்படி இருபத்தி ஒன்பது இரவுகளை முழுமைப்படுத்தி அடுத்த மாதத்தை அடைவதற்கு ஒரு நபி வழியின் அடிப்படையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய வழிமுறை. அந்த நபி வழி என்ன என்பதை அல்லாஹுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. சூமு லி ருஹயத்திஹி வ அஃப்திரு லி ருஹயத்திஹி. நீங்கள் பிறையை பார்த்து நோன்பை வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள்.
ஃபஇன் உப்பிய அலைக்கும் ஃபஅக்மிலு இத்தா, உங்களுக்கு மேகமூட்டம் தென்பட்டால் ஷஅபான சல் சசீன், அந்த ஷாபானுடைய மாதத்தை என்ன செய்யுங்கள், நீங்கள் முப்பதாக முழுமைப்படுத்துங்கள் என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ரமலான் மாதத்தை அடையக்கூடிய அந்த செய்தியாக இதை சொல்றாங்க. இதே செய்திதான் ஏனைய எல்லா மாதங்களுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க வழிகாட்டி இருக்கிறாங்க. இது குறிப்பிட்டு நோன்பை ரமலான் மாதத்தை அடைவதற்கு நபிகளார் சொன்ன தனியான ஒரு செய்தி. மற்ற எல்லா மாதத்துக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க இதே கருத்துப்பட தான் என்ன செய்யறாங்க, நமக்கு செய்தியை சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இருபத்தி ஒன்பது இரவுகளை கடந்த பிறகு அந்த ஷக்குடைய நாள் என்று சொல்லக்கூடிய வானத்தில் பிறையை பார்க்கக்கூடிய அந்த நாளை இஸ்லாமிய மார்க்கமாக நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. அந்த பிறையை பார்த்து தான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அடுத்த நாள் நோன்பா அல்லது பெருநாளா அல்லது அடுத்த இஸ்லாமிய மாதத்தை அடைய போறோமா என்பதை என்ன செய்யணும், அந்த பிறையின் அடிப்படையில தான் முடிவு செய்யணும். அப்ப இருபத்தி ஒன்பது நாட்களை கடந்து அந்த இருபத்தி ஒன்பது நாட்களை முழுமைப்படுத்திய பிறகு என்ன செய்யணும் என்று சொன்னால், அந்த பிறை தேடக்கூடிய அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், பிறையை வானத்தில் தேட வேண்டும். அப்படி பிறை வானத்திலே தென்பட்டு விட்டது என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் அல்லாஹுடைய ரசூல் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் என்ன செய்வோம், நாம ரமலானோ துல்ஹஜ்ஜோ அல்லது மற்ற மற்ற மாதங்களோ என்ன செய்வோம், அதை அடைஞ்சிருவோம். அல்லது ஒருவேளை வானத்துல பிறை தென்படவில்லை என்று சொன்னால் அல்லாஹுடைய ரசூல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன செய்யுங்க, அந்த மாதத்துல ஒரு நாளை அதிகப்படுத்தி அந்த மாதத்தை முப்பதாக முழுமைப்படுத்திருங்க. முப்பதா முழுமைப்படுத்தணும்னா அதுக்கப்புறம் அந்த மாதங்களின் எண்ணிக்கை கிடையாது, முப்பதோட என்ன செய்யுது, ஒரு மாதம் முடிவடைகிறது. இது பிறை தெரியவில்லை என்றால். அப்ப இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தந்த ஒரு வழிமுறை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் என்ன செய்தோம், ரமலான் மாதத்தில் இறக்கி வைத்தோம். ஹுதல் லின்னாஸ், அது மனிதர்களுக்கு நேர்வழியை காட்டும். வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், எது நேர்வழி எது அசத்தியம் என்பதை உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக பிரித்து காட்டும். ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும், உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பு நோற்கட்டும். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறை. யார் உங்கள் அந்த மாதத்தை அடைகிறீங்களோ அவங்க அந்த மாதத்துல என்ன செய்யுங்க, நோன்பு நோருங்க. இது உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மனிதனுக்கும் அல்லாஹ் ஒரு நாளை தேர்வு செஞ்சு கொடுக்கல. இது யார எங்க வந்து ரமலான் பிறை பார்க்கப்பட்டதோ உலகத்துக்கே அதே நிலைதான் அப்படின்னு கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறீங்க. பொதுவா இந்த உலகம், நாம் வாழக்கூடிய உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது உருண்டையாக இறைவன் படைத்திருக்கிறான். அந்த உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த சந்திர சூரியனுடைய அந்த நிலைகள் இருக்குதா இல்லையா, அது ஒவ்வொரு பகுதிக்கும் வித்தியாச வித்தியாசமான நிலைகளை கொண்டிருக்கும். இப்ப நாம பார்க்கக்கூடிய நம்முடைய பகுதியில சந்திரன் ஒரு நிலையில இருந்துச்சு அப்படின்னா, சூரியன் ஒரு நிலையில இருந்துச்சு அப்படின்னா, அதே அமெரிக்கால வாழக்கூடிய மக்களுக்கு அது வேறு ஒரு நிலையாக இருக்கும். இப்ப உதாரணமா நமக்கு இன்னைக்கு பகல்னா அங்க உலகத்தினுடைய அடுத்த மூலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இரவாக இருக்கும். இது பூமி உருண்டையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அல்லாஹ் அமைத்திருக்கக்கூடிய ஒரு படைப்புகள் படைப்புகள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். இப்ப அப்படி பார்க்கும்போது இந்த சந்திரனுடைய நிலை இருக்குதா இல்லையா, அது ஒவ்வொரு பகுதிக்குமே மாற்றத்தை சந்திக்கும். ஒரே ஒரே நேர்கோட்டில் இருக்காது, ஒவ்வொரு இடத்துக்கும் என்ன செய்யும், ஒரு சில மாற்றங்களின் அடிப்படையில அது தோன்றக்கூடியதாக மறையக்கூடியதாக இருக்கும். அப்ப அதனாலதான் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறீங்க? ஏன்னா பூமியில நிறைய பகுதிகள் இருக்கிறது, நிறைய நாடுகள் இருக்கிறது. அந்த நாட்டுல நீங்க பிறைய பாக்குறீங்களா, அந்த மாநிலத்துல பிறைய பாக்குறீங்களா? அப்ப அது அப்படி நீங்க பிறைய பார்த்தா மட்டும்தான் அந்த மாதத்தை அடைஞ்சுக்கிறணும். அப்ப பிறை பார்த்து மட்டும்தான் இதை தீர்மானிக்க முடியும் என்ற கருத்துப்பட அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் இந்த செய்தியை பதிவு செய்கிறான். உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறீங்களோ அவங்க என்ன செய்யுங்க, அந்த மாதத்துல நோன்பு வைங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் மத்தியில் நிறைய ஒரு குழப்பமான ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு சில கூட்டம் என்ன செய்வாங்க அப்படின்னா, நாங்க வந்து இன்டர்நேஷனல் பிறைய ஃபாலோ பண்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலகத்துல சவுதியில துபாயில பாத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அதான் நோன்பு, அதெல்லாம் பெருநாள் அப்படின்னு வச்சுக்கிருவாங்க. நாங்க வந்து துபாயில வந்து பெருநாள் அறிவிச்சிட்டாங்க, சவுதியில வந்து நாளைக்கு நோன்புன்னு அறிவிச்சிட்டாங்க, எனவே என்ன செய்யறோம், நாங்களும் நோன்பு வைக்கிறோம், நாங்களும் பெருநாள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா இன்டர்நேஷனல் பிறையை ஃபாலோ பண்றோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சில மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, டவுன் ஹாஜி சொல்லிட்டாருன்னா நாங்க நோன்பு வைப்போம், டவுன் ஹாஜி சொல்லிட்டாருன்னா நாங்க பெருநாள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. இது ரெண்டுமே தவறான நிலைப்பாடு. பொதுவா மார்க்கம் என்ன சொல்லுது, நீங்கள் வானத்தை பார்த்து பிறைய பார்த்து நோன்பை வையுங்க, பிறைய பார்த்து நோன்பை விடுங்கள், அது நபிகளார் காட்டி தந்த வழிமுறை. அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறீங்களோ அவங்க என்ன செய்யுங்க, அந்த மாதத்துல நோன்பு வைங்க. அப்ப அப்படி சொல்லும் போது எப்படி இன்டர்நேஷனல் பிறையை ஃபாலோ பண்ண முடியும்? உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில அந்த பகுதிக்காக மக்கள் பிறையை பார்க்கறாங்க, அதே பிறை எப்படி நம்மளும் எடுத்து ஃபாலோ பண்ண முடியும்? அப்ப இதுவே குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு நிகழ்வு, நபி வழிக்கு மாற்றமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அப்ப நம்முடைய பகுதி எது, நம்முடைய எல்கை எது, நாம வாழக்கூடிய அந்த பகுதி ஏதோ, அதுக்கு நம்ம ஒரு எல்லையை வரையறுத்து வச்சிருக்கோமே, அதுக்குன்னு சில மார்க்க சட்டத்திட்டங்களை வகுத்து வச்சிருப்போமே, அந்த அடிப்படையில மட்டும்தான் என்ன செய்யணும், நம்முடைய பகுதியில பிறைய பார்த்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்த முடியும். அதுதான் நபி வழியும் கூட. அது அல்லாமல் மற்ற மற்ற பகுதிகளில் மற்ற மற்ற மாநிலங்கள்ல பார்க்கக்கூடிய பிறையெல்லாம் நாம என்ன செய்ய முடியாது, எடுத்து நடைமுறைப்படுத்த முடியாது. இன்னும் சொல்ல போனா நம்ம வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்திலேயே என்ன செய்யறோம், இந்தியாவுல எங்கேயோ ஒரு மூலையில பார்த்த பிறையை கூட நம்ம ஏத்துக்கிறது கிடையாது. நாம வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல அதனுடைய அண்டை அந்த மாவட்டங்கள்ல பார்க்கக்கூடிய பிறை மட்டும் தான் என்ன செய்யறோம், நாம ஏற்றுக்கொண்டு அதை நபி வழியின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்துறோம். அப்ப அதான் நபி வழியும் கூட. இங்க பிறைய பார்த்து நோன்பு வைங்க, பிறைய பார்த்து நோன்பு விடுங்க. ஆனா இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா, நம்மளை வந்து குழப்பவாதிகள் அப்படிம்பாங்க. பொதுவா அந்த பெருநாளுடைய தினத்தை பொறுத்தவரைக்கும் இந்த பிறை குழப்பம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதாவது அந்த பெருநாளுடைய தினம் நாளைக்கா அல்லது நாளா அன்னைக்கா அப்படின்னு பார்க்கும்போது உடனே மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிடுவாங்க, நீங்க எல்லாம் தவ்ஹீத் ஜமாத்து, உங்களுக்கெல்லாம் நாளைக்கு தானே பெருநா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்கன்னா ஒரு ஏளனமாக நம்மளை கிண்டல் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். அதாவது நம்ம நபி வழியின் அடிப்படையில நம்ம நடைமுறைப்படுத்தும் போது மக்கள் என்ன பண்றாங்க, இவங்க வந்து ஒரு நாள் முன்னாடியே கொண்டாடிடுவாங்க, எங்களுக்கு என்ன தேவையா, ஒரு நாள் முன்னாடியே நம்ம வந்து கொண்டாடணும், மக்களுக்கெல்லாம் கூட தனியா நம்ம கொண்டாடணும் அப்படின்னு என்ன எங்களுக்கு என்ன தேவையா? நபி வழி எது, அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம். பிறை பார்க்கப்படுகிறது, எங்கோ ஒரு இடத்துல பிறையை பார்க்கிறாங்க, நம்முடைய பகுதியில பிறை தெரியல. ஆனா நம்முடைய அண்டை மாவட்டங்கள்ல, நாம் எல்லைக்குட்பட்ட தமிழக பகுதிகளில் பிறை பார்க்கப்பட்டு அந்த அறிவிப்பு வருகிறது. என்ன கொஞ்சம் காலதாமதமா ஆகுது. ஏன்னா அதை வந்து உறுதிப்படுத்தணும். ஏன்னா எடுத்தோடனே பிறை பார்க்கப்பட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த மக்கள்கிட்ட போய் நீங்க உண்மையிலேயே பிறையை பார்த்தீங்களா, எந்த நேரத்துல பார்த்தீங்க, எந்த இடத்துல பார்த்தீங்க, எந்த திசையில பார்த்தீங்க, அதையெல்லாம் கேட்டு அவங்க அல்லாஹ்வின் மீது ஆணையாக பிறையை பார்த்தோம், நாங்க நாங்க வந்து பொய் உரைக்கல அப்படிங்கிறதையெல்லாம் அல்லாஹ் மீது வாக்குறுதி அவங்க கொடுத்து அதை உண்மைப்படுத்தப்பட்ட தகவலாக உறுதி செய்த பிறகு என்ன செய்யும், அந்த செய்தி மக்கள் மத்தியில வெளிவரும். அப்ப அதுக்குன்னு என்ன செய்யும் அப்படின்னா சில கால தாமதங்கள் ஆகிறது. ஒரு எட்டு மணி ஒன்பது மணி ஆயிருதுன்னு வைங்களேன். அப்ப லேட்டா அறிவிக்கக்கூடிய நிலையில என்ன செய்யறாங்க அப்படின்னா மக்கள் வந்து இவங்களுக்கு வேற வேலை இல்லை, இவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாடியே பெருநாள் கொண்டாடிடுவாங்க. இது நபி வழி. பிறை பார்க்கப்பட்ட தகவல் தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் நோன்பு வைக்க முடியுமா? அடுத்த நாள் வந்து நாம வந்து அந்த பெருநாளுடைய தினத்துல நோன்பு வைக்க முடியுமா? நோன்பு வைக்க முடியாது. இப்ப அந்த அடிப்படையில தான் என்ன செய்யறோம், நபி வழியின் அடிப்படையில பிறை பார்க்கப்பட்ட பிறை பார்க்கப்பட்ட நோன்பை விட்டுற வேண்டியதான், பிறை பார்த்துச்சுன்னா நோன்பு வைக்க வேண்டியதான். இதான நபி வழி. அப்ப அந்த அடிப்படையில தான் என்ன செய்யறோம், நாம் இதை ஃபாலோ பண்றோம். ஆனா இன்னைக்கு மக்கள் என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து வித்தியாசமா செய்வாங்க, இவங்க ஒரு நாளைக்கு முன்னாடியே பெருநாளை கொண்டாடுவாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடியே நோன்பு வைப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம மனோ இச்சையின் அடிப்படையில எதையுமே செய்யல. நபி வழியின் அடிப்படையில் அல்லாஹ் ரசூல் அவங்க காட்டி தந்துட்டாங்க, பிறைய பார்த்து நோன்பு வைங்கப்பா, பிறைய பார்த்துட்டீங்களா நோன்பை விட்டுருங்க, இது நபி வழி. அப்ப அதை என்ன செய்யறோம், பிறை பார்க்கப்பட்ட தகவலை உறுதி செய்த பிறகு அதை நாம அறிவிக்கிறோம். ஆனா அதே மக்கள் நம்மளை ஏளனம் செய்யக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா, டவுன் ஹாஜ் ஏழு மணிக்கெல்லாம் அறிவிச்சிருவாரு, எங்கேயுமே பிறை தெரியலப்பா, எதுவுமே தகவல் வரலப்பா, எனவே நாளைக்கு பெருநாளும் கிடையாது நோன்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு அறிவிப்பை கொடுத்தோன்னே ஆ சொல்லிட்டாங்க. அவ ஆனா ஒரு எட்டு மணி எட்டரை போல தகவல் வரும், பிறை பார்த்த தகவல், அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, இது வந்து காலதாமதம். ஆனா தகவலை உறுதிப்படுத்தி அதை மக்கள் மத்தியில கொண்டு வர்றதுக்கு சில தாமதமாகுது. அப்படி தாமதமாகக்கூடிய நேரத்துல வந்து அதை நம்ம மறுக்க முடியுமா? ஒரு மனிதன் அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்லுகிறான், நாங்க பிறையை பார்த்துட்டோம். அப்படி இருக்கும்போது அது அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் ஒரே விஷயம். அவன் உண்மையிலேயே பொய்யுரைத்தால் அதற்குரிய தண்டனை அல்லாஹ்ட்ட வாங்க போறான். இப்ப நாம என்ன செய்யணும், அதுல எந்த விதமான கருத்து முரண்பாடும் செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் மீது ஒரு மனிதன் சத்தியம் என்று சொல்கிறான் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு போக வேண்டியதானே. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது வந்து காலதாமதமான செய்தி, அதனால பிறைய பார்த்தாலும் நாங்க ஏத்துக்கிற மாட்டோம் அப்படிம்பாங்க. அப்படி அப்படி என்ன செய்வாங்க அப்படின்னா பெருநாளை கொண்டாட மாட்டாங்க. அன்னைக்கு பெருநாளுடைய மகரிபுடைய தினத்துல பிறை வானத்துல தெல்ல தெளிவா அப்படியே தெரியுமா? ஆமா, இன்னைக்கு ரெண்டாவது பிறை தான் போல, நம்ம தான் என்ன செஞ்சிருக்கணும், இன்னைக்கு பெருநாள் கொண்டாடாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசுவாங்க. இன்னைக்கு ரெண்டாவது பிறை தான்ப்பா, நல்லா தெரியுதுப்பா பிறை, முதல் பிறை இப்படி தெரியாதப்பா. அப்ப என்ன, நீங்க நபி வழிய மறந்துட்டு என்ன செஞ்சிருக்க, நபி வழியை மறுத்துட்டு அந்த பெருநாளுடைய தினத்துல நோன்பு வச்சிருக்கிறாங்க.
அப்ப இதை இப்படி இப்படி செய்வதனால என்ன பிரயோஜனம் இருக்கிறது? இந்த நடுநிலையை வந்து யாருக்குமே பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நபி வழியை மறுத்துட்டு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் போறதுல ஏதாவது லாபம் இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. இந்த நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க வந்து தலைமைக்கு தான் கட்டுப்படுவோம், ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களா அமீருக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு. எந்த தலைமைக்கு கட்டுப்பட சொல்லியிருக்கிறாங்க? நான் நேற்றே அந்த ஜும்மாவுடைய தினத்துல அந்த செய்தியை சொன்னேன். ரொம்ப அழகான ஒரு செய்தி, சஹீஹுல் புகாரியில நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, ஒரு கூட்டத்தை என்ன செய்யறாங்கன்னா ஒரு பயணத்துல அனுப்பி வைக்கிறாங்க. யாருடைய தலைமையில் அனுப்புறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் பின் ஹுதாஃபா பின் கைஸ் பின் அத்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தலைமையில ஒரு இஸ்லாமிய கூட்டத்தை அனுப்பி வைக்கிறாங்க. எதுக்கு அனுப்புறாங்கன்னா, ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி ஒரு பயணத்துக்காக அனுப்புறாங்க. என்ன இதுக்குன்னு என்ன செய்தின்னு வரல. அப்படி பயணத்துல அனுப்பும் போது அந்த மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய செயல் வந்து செயல்கள் வந்து இந்த தலைமை தலைவருக்கு பிடிக்கல. அப்ப உடனே கேட்கறாங்க கோவப்பட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு வந்து என்னை அமீரா தலைமையா நிர்ணயிச்சு எனக்கு வந்து கட்டு இவருக்கு வந்து நீங்க கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, நீங்க என்ன என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு என்ன செய்யறாருன்னா கோவப்பட்டு, நீங்க என்ன செய்ய தெரியுமா, எல்லாரும் போய் அந்த சுள்ளிகளை விறகுகளை எல்லாம் இறக்கிட்டு வாங்க, அதை எடுத்துட்டு வந்து அதை நெருப்பை மூட்டுங்க, எல்லாரும் போய் அந்த நெருப்புல போய் விழுந்துருங்க அப்படிங்கிறார். அப்ப உடனே என்ன செய்யறாங்க, தலைவருக்கு கட்டுப்படணும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த நெருப்புல போய் விழ போறாங்க. அப்ப ஒரு சில மக்கள் என்ன செய்யறாங்கன்னா தடுக்கிறாங்க. ஏப்பா, நரக நெருப்புல இருந்து பாதுகாப்பு பெறதுக்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நம்ம இந்த மார்க்கத்துல இருக்கிறோம், கடைசியில இந்த நெருப்புல போய் விழ போறீங்களே அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில அந்த நெருப்பு எல்லாம் எரிஞ்சு அப்படியே அணைஞ்சு போயிருது. பிறகு ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செய்யப்படுதுன்னா அந்த செய்தி கொண்டு வரப்படுகிறது, இந்த மாதிரி சம்பவம், அவர் வந்து எங்களை நெருப்புல போய் விழ சொன்னாரு அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நிச்சயமாக நீங்கள் அந்த நெருப்புல மட்டும் போய் உள்ள விழுந்திருந்தீங்கன்னு வைங்களேன், இன்றைய தினத்துல மட்டுமல்ல மறுமை நாள் வரைக்கும் நீங்கள் அந்த நெருப்பில நரக நெருப்புல இருந்து மீண்டு வந்திருக்கவே முடியாது. என்ன காரணம்? இது தற்கொலை. தன்னுடைய உயிர் நெருப்புல போய் நீனா உழுகிறதுங்கிறது மார்க் அடிப்படையில் தற்கொலையான ஒரு விஷயம். ஒரு மனிதன் உயிரை தனக்குத்தானே மாய்த்து கொண்டான் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அவன் நிரந்தர நரகத்திலே இருப்பான், அவனுக்கு சொர்க்கமே கிடையாது. எதன் மூலியமாக அவன் மௌத்தா போனானோ, எதன் மூலமாக தற்கொலை செய்து கொண்டானோ அதே நிலையிலே நாளை மறுமையிலேயும் அவன் தற்கொலை செய்து கொண்டே மறுமையில நரகத்தில் கிடப்பான். அப்ப அந்த நெருப்புல இருந்து நீங்க மீண்டு வந்திருக்கவே முடியாது. கட்டுப்படுதல், ரசூலுல்லாஹ் செய்தியை முடிக்கும் போது என்ன சொல்றாங்க தெரியுமா? கட்டுப்படுதல் என்று சொன்னால் எதிரே கட்டுப்படுதல் தெரியுமா? நல்ல விஷயத்திற்கு மட்டும்தான் கட்டுப்படுதல். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க காட்டி தந்திருக்கிறாங்க, அல்லாஹ் காட்டி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட நபி வழியின் அடிப்படையிலே உங்களுக்கு ஒரு தலைவர் உங்களை வழிநடத்தி செல்வாரேயானால் அவருக்கு கட்டுப்படுங்க. அதே தலைவர் உங்களை நபி வழிக்கு மாற்றமாக, மார்க்கத்துக்கு மாற்றமாக உங்களுக்கு வழிநடத்தி சென்றால், தவறான அந்த மார்க்க விஷயங்களை உங்களுக்கு போதித்தால் எப்படிப்பட்ட தலைவரா இருக்கட்டுமே, எப்படிப்பட்ட அமீரா இருக்கட்டுமே, அவருக்கெல்லாம் நீங்க கட்டுப்படக்கூடாது. இது நபி வழியான ஒரு செய்தி. எவ்வளவு அழகான ஒரு செய்தி பாருங்க. ஒரு மனிதரை தலைவரா நியமிச்சு அனுப்புறாங்க. மக்கள் செய்யக்கூடிய செயல்களால் அவருக்கு கோபம் ஏற்படுகிறது. மக்களை வந்து தலைமைத்துவத்தில் இருக்கிறோம் என்ற பெயர்ல என்ன செய்யறாரு, அவர் ஒரு விஷயத்தை செய்ய சொல்றாரு. மக்கள் அதை செய்ய போகும்போது அல்லாஹ் பாதுகாக்கிறான். கடைசியில நபிகளார் அந்த செய்தியை கொண்டு வரும்போது, நீங்க மட்டும் அதை செஞ்சிருந்தீங்கன்னு வைங்க, நான் சொல்லிட்டேன் தலைவருக்கு கட்டுப்பட்டு ரசூலா சொல்லிட்டாங்க, நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா உங்களை நரக நெருப்புல இருந்து மறுமை நாள் வரைக்கும் மீட்டு வெடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மோசமான செயலை செஞ்சிருக்கீங்க. தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுதல் என்பது நல்ல விஷயத்தில் மட்டும்தான் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க அழகான அந்த செய்தியின் மூலியமாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த செய்தி புகாரி, முஸ்லீம் போன்ற நிறைய கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அழகான ஒரு படிப்பினையை நம்ம கொடுக்கிறது. இன்னைக்கெல்லாம் மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாங்க என்ன நடுநிலைவாதிகள், இங்கிட்டு இங்கிட்டு இருக்க மாட்டோம், அங்கிட்டு இருக்க மாட்டோம், நடுநிலையா நாங்க கடைபிடிப்போம், நபி வழியின் அடிப்படையே வரமாட்டோம், நபி வழிக்கு மாற்றமாக செய்யக்கூடிய காரியத்தையும் புறக்கணிக்க மாட்டோம். எது கரெக்டா இருக்குது, எது வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படாம இருக்குது அப்படிங்கிறதான் பார்ப்போமே தவிர, அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொன்னாலும் பார்க்க மாட்டோம், அல்லாஹ் சொன்னாலும் பார்க்க மாட்டோம். நாங்க வந்து தலைமைக்கு தான் கட்டுப்படுவோம். அது தலைமை தவறாக வழிநடத்தக்கூடிய தலைமையாக இருந்தாலும் சரி, அதை மார்க்கத்துக்கு முரணாக வழிநடத்தக்கூடிய தலைமையாக இருந்தாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இது மார்க்க அடிப்படையில மிக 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 மோசமான ஒரு நிகழ்வு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அத்தீஉல்லாஹ அத்தீஉர் ரசூல் துபுத்திலு அமாலக்கும். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உங்களுடைய அமல்களை அழித்து நாசப்படுத்திடாதீங்க. இது ஒரு அழகான ஒரு அமல் இஸ்லாம் காட்டி தந்தது. ஒரு பெருநாளாக இருக்கட்டும், ஒரு நோன்பாக இருக்கட்டும், மார்க் அடிப்படையில மிக உயர்தரமான ஒரு அமலை சொல்லிக் கொடுக்கிறது. அந்த அமலை நபி வழியில் அடிப்படையில் நம்ம நடந்து கொண்டால் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் அதற்குரிய கூலியை பெற முடியும். அது அல்லாமல் தப்பும் தவறுமான மார்க்க விஷயங்களை பின்பற்றி தப்பும் தவறுமான சட்டத்திட்டங்களை தலைமை என்ற பெயர்ல அவங்க சொல்லக்கூடிய அந்த மார்க்க தவறான சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய அமல்களை அமைக்கும் போது அது அல்லாஹ்விடத்திலே மிக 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 மோசமான ஒரு அமலாக பார்க்கப்படும். அப்ப நம்முடைய அமல்களை நபி வழியின் அடிப்படையில அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எப்படி காட்டி தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பிறை பார்க்கக்கூடிய விஷயத்திலேயும் அதுதான். அல்லாஹுடைய ரசூல் அவங்க என்ன சொன்னாங்க, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில அந்த பிறையை பார்த்து மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும், அந்த நாம அந்த நோன்பாக இருக்கட்டும் பெருநாளாக இருக்கட்டும் அதை நம்ம முடிவு செய்ய முடியும். மற்ற மற்ற தலைமைக்கு கட்டுப்படுவோம், தலைமையை சொல்லிச்சுன்னா நாங்க அப்படியே கேட்போம், அவங்க பிறையை பார்த்து சொன்னாலும் பிறையை பார்க்காம சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்குருவோம் அப்படிங்கிற அந்த மனநிலை அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு மனநிலை. அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் வந்து பிறை தேட வேண்டிய ஒரு சந்தேகத்திற்குரிய நாளாக இருக்கிறது. இப்போ வந்து நம்ம ஷாபான் பிறை இருபத்தி ஒன்பதாவது பகல்ல இருக்கிறோம். அந்த அடிப்படையில மகரிபோட என்ன செய்யும், இந்த ஷாபான் பிறை இருபத்தி ஒன்பது முடிஞ்சிடும். அப்ப அந்த அடிப்படையில அன்றைய மகரிப் நேரம் அப்படிங்கிறது பிறையை தேட வேண்டிய, ரமலான் பிறையை தேடக்கூடிய ஒரு சந்தேகத்திற்குரிய நாள். அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் இன்றைய மகரிபு தொழுகைக்கு பிறகு அல்லது அந்த மகரிபுடைய நேரத்துல வானத்துல பிறையை தேடுவதற்கு என்ன செய்ய வேண்டும், நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பிறையை நமக்கு தென்பட செய்து விட்டான். அல்லது தமிழகத்துல எங்கோ ஒரு இடத்துல பிறையை மக்கள் பார்த்துட்டாங்க அப்படின்னா நாளைய தினத்துல இருந்து நமக்கு ரமலானினுடைய முதல் நோன்பு ஆரம்பமாக இருக்கிறது. அது இன்றைய இரவுல இருந்து என்ன செய்யப்படும், நமக்கு இரவு தொழுகை ஆரம்பமாகும். அல்லது ஒருவேளை இன்னைக்கு தமிழகத்துல எங்கேயுமே பிறை தெரியல, நம்ம பார்க்கும் போதும் பிறை தென்படலை அப்படின்னா, மேகமூட்டமா இருக்குது அப்படின்னா, அல்லாஹுடைய ரசூல் அவங்க காட்டி தந்த மாதிரி ஒரு நாளை எக்ஸ்ட்ரா சேர்த்து அந்த மாதத்தை நம்ம முப்பதாம் முழுமைப்படுத்திடணும். திங்கட்கிழமை பகல் பொழுதுல ரமலானுடைய முதல் மாதமும் முதல் மாதம் ஆரம்பமாகும். அதே நேரத்தில் நாளைய இரவு அப்படிங்கிறது இரவு தொழுகை, அந்த தொழுகை ஆரம்பிக்கப்படக்கூடிய ஒரு இரவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் காட்டி தந்த ஒரு நபி வழியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பிறையை பார்ப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி வழியின் அடிப்படையில அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு சமூகமாக வல்ல இறைவன் நம்முடைய மரணம் வரைக்கும் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.